கேட்கும்போது ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. எதுக்கு தான் அவனுக்கு இப்படி ஒரு கஷ்டம்னு தெரியல. ஆனால் அவன் பண்ணின பாவமாக கொஞ்சமாக நஞ்சமா. ச்சே, நல்லா வாழ வேண்டிய பையன்.
என்ன பண்ணுறது மேம், எல்லாம் தலையெழுத்துப்படி தானே நடக்கும்.
இல்லை, உனக்கு தெரியாது பூமாரி, சின்ன வயசில் அவன் அவ்வளோ நல்லவனாக இருந்தான். என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும், எனக்கு எது வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் நிறைய செஞ்சுருக்கான். அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா கூட கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. அப்படியெல்லாம் இருந்த பையன் திடீர்னு தான் அப்படியெல்லாம் மாறிட்டான். ச்சே, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தானா அவனுக்கு இப்படி ஒரு முடிவு வந்திருக்காது.
எனக்குமே இப்போ ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்கு.
ஒரு காலத்தில் நானுமே தப்பு பண்ணேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த தப்பை திருத்திக்கணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் நான் யோசித்தேன், என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கிட்டேன். ஆனால் அவன் அந்த மாதிரி யோசிக்கவே இல்லை.
எனக்குமே அதாவது வருத்தமாக இருக்குது மேம். என்ன பண்ணுறது, நமக்கு வேறு இங்கே மூணு நாள் மீட்டிங் வேறு இருக்குது. இதில் வேறு கலந்துக்கிறேன்னு முன்னாடியே சொல்லிட்டோம். இந்த டைமில் நான் அங்கே போயிட்டேன்னா இங்கே என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் அண்ணனுங்க மட்டும்தான் போயிருக்காங்க, வீட்டில் யாருமே போகலை.
இங்கே தான் கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட ஒரு தடவை முகத்தையாவது பார்த்துட்டு வந்திருக்கலாம். அதுக்கும் கூட வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
மேம் அழாதீங்க மேம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டுக்கு எதுவும் தெரிஞ்சதுன்னா பிரச்சனையாக தான் ஆகிட போகுது.
ஷோ, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவரும் ரொம்ப நல்லவர். என்னோட மனசு புரிஞ்சுப்பார். அதுவும் இல்லாமல் நே நேற்று தான் சொன்னேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி சரவணன் இறந்துட்டான்னு. அவருமே ரொம்ப ஃபீல் பண்ணார். என்ன பண்ணுறது, கடவுள் திருந்தி வாழணும்னு நினைக்கும்போது இப்படி ஒரு தண்டனையை கொடுப்பாருன்னு யார் நினச்சி பார்த்தா?
சின்ன வயசில் ஒவ்வொரு பழமொழியும் படித்து பார்க்கும்போது அதனோட அர்த்தம் புரியல மேம். ஒரு ஏஜுக்கு வந்ததுக்கப்புறம் தான் புரியுது அந்த காலத்தில் எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்கன்னு.
அது வேணால் உண்மைதான் பூமாரி. பட் அவனோட ஆத்மா சாந்தி அடையணும். அவனுக்காக நான் கண்டிப்பாக ப்ரே பண்ணிப்பேன்.
ம்
இங்கே வேற மூணு நாள் மீட்டிங்கு. பாப்பா வேற எப்படி இருக்க போகிறான்னு தெரியல. பட் அவள் எங்கள் கூட இருக்கிறத விட அவங்க தாத்தா பாட்டி கூட தான் ரொம்ப அட்டாச்சாக இருப்பாள். அதனால் அங்கே இருந்துப்பான்னு நினைக்கிறேன்.
விடுங்க மேம், த்ரீ டேஸ் தானே வந்துடுவோம்.
ம்.
ம் எங்கே இவர் இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். வரேன்னு தான் சொன்னார். ஃபோன் பண்ணலாமா? ம் வேண்டாம் வேண்டாம். ஃபோன் எதுவும் பண்ணுனா அப்புறம் அதுக்கும் வேற வாழு வாழுன்னு கத்துவார். எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அவர் வரும்போதே வரட்டும்.
முத்து இங்க வாயா.
முத்து, நீ அங்க போகாதப்பா. அவ பக்கத்துல போய் நின்னா கூட அவளோட குணம் அப்படியே வந்து ஒட்டிக்கும். நீ நல்லா இருக்கிறதும் போதாது, உன்னையே அழிச்சு குட்டிச்சவர் ஆக்கணும். அதுக்கு தான் அவ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
ஏங்க இப்படி வார்த்தையால கொல்றீங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. முத்து இங்க வாப்பா.
முத்து, நீ போகாதன்னு சொன்னேன்.
ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா மொத்தமா பதிமூணு வருஷம் பதிமூணு வருஷம் என் பிள்ளைய தொட்டு கூட நான் பார்க்கலங்க. ஒரே ஒரு தடவை என் பிள்ளைய தொட்டு தானே பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு கூட விட மாட்டீங்களா நீங்க?
அப்பா பார்க்கவும் பாவமாக இருக்குப்பா.
உனக்கு தெரியாதுப்பா முத்து, இவளோட பாதம் பட்ட இடம் கூட பாலைவனமா மாறிடும். அப்படி இருக்கும்போது இவளோட நிழல் உன் மேல பட்டா கூட உன் வாழ்க்கையே அழிஞ்சிரியா. இவளை நீ தொடாம இருக்கிறது நல்லது.
எங்க பேசி பேசி கொல்லாதீங்கங்க. ஏற்கனவே பதிமூணு வருஷம் உள்ள இருந்து நரக வேதனையை அனுபவிச்சுட்டேங்க. என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இதுக்கப்புறம் சரவணன் இறந்ததுக்கு அப்புறம் வந்தீங்க, அடுத்து நான் சாகும்போது என்ன தூக்கி போடுறதுக்கு தான் இங்க வருவீங்க. அதனால என் கடைசி ஆசையா என் பிள்ளைய ஒரே ஒரு தடவை அள்ளி கொஞ்சிக்கணும்னு தானே ஆசைப்படுறேன். முத பையனுக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லை, என் ரெண்டாவது பையனுக்காவது அந்த வாய்ப்பு கிடைக்காதா எனக்கு தொட்டு பார்க்க? உங்க காலில் விழுந்து கூட கும்பிடுறேங்க.
முத்து போயா, போயிட்டு வா.
முத்து, என்னோட சொத்தே நீதாண்டா. அம்மா எவ்வளவோ பாவம் பண்ணிட்டேன்டா, ஆனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல அம்மாவா இருக்கணும்னு மட்டும்தான்டா நான் நினைச்சேன். என்னைக்கும் நான் அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைச்சாலும் உங்க யாருக்கும் கெடுதல் ஒரு நாள் என் மனசு எரிஞ்சு நான் நினைச்சது கூட கிடையாதுடா. இந்த உலகத்திலேயே என் வாழ்க்கைடா அது நீயும் உங்க அப்பன் உன் அண்ணன் சரவண மட்டும்தான்டா. ஆனா இன்னைக்கு எல்லாமே என்னை விட்டு போய்கிட்டே இருந்துச்சு. இப்ப ஒத்த பையன் மொத்தமா போய் சேர்ந்துட்டான். ஒரு பெத்த தாய் எப்படி இருக்கணுமோ எப்படி இருக்கக்கூடாதோ அதுபடிதான் நான் வாழ்ந்துட்டேன். ஆனா உங்க அப்பா ரொம்ப நல்லவருடா. உங்க அப்பாவை நல்லபடியா பாத்துக்க.
அம்மா அழாதீங்க, அதெல்லாம் அப்பாவை நான் நல்லா தான் பார்த்துட்ருக்கேன்.
இல்லையா முத்து, நான் அப்பயே உங்க அப்பா பேச்ச கேட்டிருக்கணும். புருஷன் பேச்ச கேட்காம இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் என் கதிதானே இப்பதான் புரியுது.
முத்து போதுயா, இங்க வந்து உட்காரு.
முத்து போயிடாதப்பா, என்னை விட்டு போயிடாத முத்து.
யாரு இப்ப எதுக்கு நீ ஓவரா நடிச்சுட்டு நீலி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க? உன் நடிப்பெல்லாம் நம்பி ஏமாறுற அளவுக்கு அவன் ஒன்னும் முட்டாள் கிடையாது. இப்ப அவன் ஒன்னும் ஒரு குடும்பஸ்தன்.
குடும்பஸ்தனா? என்னப்பா சொல்றாரு உங்க அப்பா? என்ன கல்யாணம் ஆயிருச்சா?
ம் ஆமாம்மா, கல்யாணம் ஆயிடுச்சு.
பாத்தியாடா, பெத்தவளுக்கு ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணுச்சாடா? ஏண்டா அது தெரிஞ்சா கூட நான் ஏதாவது பண்ணிடுவேன்னு நினைக்கிறியா?
பண்ணிடுவியாவா? நீ எல்லாமே பண்றவ தானே, என்னமோ நடிச்சுக்கிட்டு திரியிற.
ஏங்க வாழைப்பழத்துல ஊசியை வச்சு குத்துற மாதிரி நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உள்ளுக்குள்ள ரணமா வந்து தெரிக்குதுங்க. போதுங்க, இதுக்கு மேல பேசாதீங்க, மனசு தாங்கல எனக்கு. என்னப்பா சொல்லுப்பா. அப்படியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அப்பாவுக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ண வேண்டியதாக போச்சு.
முடியலையா?
ஏண்டா அதை கூட என்கிட்ட சொல்லல பாத்தீங்களா? பதிமூணு வருஷமா வெளியே என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம உள்ளுக்குள்ள அடைஞ்சு கிடந்ததே, இவ்வளவு விஷயம் நடந்து போச்சா? சரிடா, என் மருமவ யாருடா?
அதுவாம்மா, நம்ம மீனாத்த பொண்ணு செல்வி தான்.
செல்வியா? சரி சரி
என் அக்கா பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம். நீயும் உன் பையனும் பண்ணி வச்சுட்டு போன பாவத்துக்கு யாருமே பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏதோ எங்க அக்கா பாவம் போனா போதுன்னு என் முகத்துக்காகவும் சந்தோஷோட முகத்துக்காகவும் இந்த கல்யாணம் நடந்துச்சு. இல்லைன்னு வச்சுக்க, காலம் முழுக்க உன் பையன் கல்யாணமே ஆகாம போய் சேர்ந்திருப்பான்.
சரிப்பா, நீ நல்லா இருக்கணும் சாமி, நீ நல்லா இருக்கணும். அடுத்த தடவை நான் உயிரோட இருப்படா இல்லையான்னு கூட தெரியலடா. ஆனா ஒரே ஒரு தடவை மருமவளையும் ஒன்னையும் ஒரு போட்டோவையாவது நான் பார்க்கணும்டா. ஒரு போட்டோவாவது எடுத்துட்டு வாப்பா.
சரிம்மா, சரி, அழாதீங்க.
அம்மா முதல்ல மாதிரி இல்லடா தம்பி, திருந்திட்டேன்டா. காலமும் நேரமும் என்ன திருத்திருச்சுடா. அம்மாவை அம்மா மேல எந்த கோபம் இருந்தாலும் மன்னிச்சிருடா. அம்மா மேல எந்த கோபம் இருந்தாலும் மன்னிச்சிருடா.
பெரியப்பா, எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிஞ்சிருச்சு பெரியப்பா.
என்னப்பா எல்லாமே முடிச்சிட்டாங்களா?
ம் ஆமாம் பெரியப்பா, எல்லாம் முடிச்சாச்சு. இனி கிளம்ப வேண்டிதான்.
ஐயோ ஆண்டவனே, எங்க பிறந்து எங்க வளர்ந்து எங்க வந்து காலம் முடியணும்னு இருக்கு பாரு. ஐயோ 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 ஆண்டவா.
அஸ்தியை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் இங்கேயும் காரியத்தை முடிச்சுட்டு போயிடலாமா எப்படி?
அவனுக்கு கொடுப்பனைய பாருங்க, எப்படியெல்லாம் வளர்த்து எப்படியெல்லாம் இருந்து கடைசியில அவன் இறந்த அந்த அஸ்தியை கூட நம்ம ஊர் மண்ணுக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு ஆகி போச்சு பாத்தீங்களா?
கஷ்டப்படாதீங்க பெரியப்பா, கஷ்டப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
சந்தோஷ்,
பெரியம்மா.
எப்பா சந்தோஷ், உனக்கு இந்த பெரியம்மா மேல கோவம் இருக்குன்னு தெரியும். இதுவே என் பிள்ளைங்க உன் இடத்துல இருந்திருந்தாங்கன்னா இந்த நிமிஷம் என்னை பெரியவன் கூட கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பெரிய பாவத்தை பண்ணிட்டேன் உனக்கும் அந்த பிள்ளைங்களுக்கும். பெத்தவங்களை கொண்டதும் இல்லாம அவங்கள பிள்ளைங்க உங்களை கஷ்டப்பட வச்சு எம்பிட்டோ நான் வேதனைப்படுத்தியிருக்கேன். ஆனாலும் இந்த நிமிஷமும் இந்த நொடியும் என் புருஷன் உங்களுக்கு செஞ்ச நல்லதுக்காக இந்த குடும்பத்துக்கு நன்றியோட இருக்கீங்க. ஆனா நான் ஒரு காலமும் அப்படி இருந்ததே இல்லை. அதுக்காக நான் ரொம்ப வெக்கப்படுற வேதனையா இருக்குப்பா. சந்தோஷ், நீ காலத்துக்கும் நல்லா இருப்பையா, நீ நல்லா இருப்ப. இந்த நிமிஷம் சொல்றேன் பாரு, நீ மூணு பிள்ளைங்களும் நல்ல செல்வாக்கா இருப்பீங்க. என் தங்கச்சி, என் கொழுந்தனாரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா இருக்கும்யா.
தெரியுமா, அழாதீங்க, ஒன்றும் இல்லை, அழாதீங்க அழாதீங்க.
இல்லப்பா, நான் பண்ணின தப்புக்கு தாய்யா நல்லா அனுபவிச்சுட்டேன். ஆனா நீ நல்லவன், தங்கமானவன். உன் குணத்துக்கு ஏத்தாப்புல நீ நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்ப, நல்லா இருப்ப. நான் அங்க இல்ல, உன் பெரியப்பாவும் உன் தம்பியும் பாவம்பா. அவங்கள நீ நல்லா பாத்துக்கப்பா.
இதெல்லாம் நீங்க சொல்லணுன்ற அவசியம் இல்லை, என் மச்சான் நல்லாவே பார்த்துட்டு இருக்கான்.
சாமி, ஒரு காலத்துல உமாமணி பொண்ணு கேட்டு வந்தப்ப தட்டெல்லாம் தூக்கி வீசி உன்னை எவ்வளவோ அசிங்கப்படுத்தி இருக்கேன்பா. ஆனா இப்ப வரைக்கும் உமாமணி நல்லா பாத்துக்கிறேன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
தங்கம், உங்க டைம் முடிஞ்சிருச்சு, கிளம்புவோம்.
சரிங்க மேடம். முத்து, உடம்பு பாத்துக்கையா, நல்லா இருக்கணும். பேர பேத்தி பிறந்த கண்டிப்பா எனக்கு சொல்லி உடைய அடுத்த நட்சத்திரம் எனக்காக வந்து நீ கொல்லி போடணும் சாமி. என்னங்க உடம்பு பாத்துக்கோங்க. சந்தோஷம் சாமி, முத்து, எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. அனாதையா விட்டுறாதீங்க. வாழ்ற காலம் தான் அனாதையாவே இருக்கேன். சாகும்போதாவது உங்களோட நிழல்ல சாகணும்னு ஆசைப்படுறேன்.
ஐயோ, நம்ம போற நேரத்துல இவன் வேற வரானே.
நிறுத்திருப்பா, நான் இங்கே இறங்கிக்கிறேன். என்னம்மா பஸ் போயிடுச்சா என்ன? இல்லை சார், இன்னும் போகலை. ஓகே ஓகே, டைம் ஆயிடுச்சுனே வந்தேன். ஓகே அரவிந்த், நீங்கள் கிளம்புங்க.
ஆ ஓகே சார், நான் கிளம்புறேன். பூமாரி, உன்னையே தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். உனக்கு காதில் விழுகுதுன்னு எனக்கு தெரியுது. இந்தா புடி.
இப்போ எதுக்கு இது பண்ணிட்டு இருக்க?
இங்கே பாரு, உனக்கு எனக்கு சண்டைன்னு இப்போ எல்லாத்துக்குமே தெரியணுமா?
இங்க பாரு அரவிந்த், வேண்டாம், நீ கிளம்பு.
சரி, மூணு நாள் போகிற வெளியில் போகும்போது பசிக்கும், அதனால தான் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். புடி, ரொம்ப சீன் விட்டுட்டு இருக்காம.
எனக்கு யாரும் எதுவும் வாங்கி தர வேண்டாம், நீ கிளம்பு. என்கிட்ட காசு இருக்கு, எனக்கு தேவையானதை நான் வாங்கிக்குவேன்.
ரொம்ப ஓவரா சீன் விட்டுட்டு இருக்காத, புடி.
ஷோ, வேணான்னு சொன்னா கேட்க மாட்டேன்ல.
எனக்கும் வேணாம், உனக்கு வேணும்னா குப்பையில் போட்டு போ.
எரும மாடு, வேணான்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான்.
இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரியே தெரியலையே. ம், பிடிப்போம், கண்டு பிடிப்போம்.
ம் மணி ஆகிட்டே இருக்கு, இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். வருவாரா வரமாட்டாரா? ரெண்டு டைமும் ஃபோனும் பண்ணி பார்த்துட்டோம், ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. ம்.